ஹாய், அனைவருக்கும் வணக்கங்க. சப்பாத்தியை எப்படி செஞ்சாலுமே சாஃப்டாகவே வரமாட்டேங்குதா? நம்மளும் எத்தனையோ வீடியோஸ் பார்க்குறோம், விதவிதமாக நாமளும் முயற்சி பண்ணுறோம். ஆனாலுமே சப்பாத்தி சாஃப்டாக வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களா? தண்ணி ஊற்றினாலுமே, சுட வச்சு ஊற்றினாலுமே, பால் ஊற்றி பிசைஞ்சாலுமே, என்ன பண்ணாலுமே சப்பாத்தி சாஃப்டாக வரலையா?
எப்பவும் செய்கிற வழக்கமான முறையிலேயே ஒரு சின்ன டிப்பை யூஸ் பண்ணி சாஃப்ட் சப்பாத்தி பண்ணலாம். அது எப்படின்னு சொல்கிறேன். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் சப்பாத்தி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு கோதுமை மாவை எடுத்துக்கலாம். இது வந்து நான் வீட்டிலையே அரைச்ச மாவுங்க. நீங்கள் கடையில் வாங்குகிற மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு சப்பாத்தி திரட்டுறதுக்காக கொஞ்சமாக வர மாவை நான் அள்ளி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இப்போ இதை உப்பும் எண்ணெயும் கலக்கிற மாதிரி முதல்ல பிசைஞ்சு விட்டுக்கிறோம். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டு எண்ணெயும் உப்பும் கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைய போகிறோம். பாருங்கள், தண்ணி சேர்த்து எப்படி பிசைகிறேன்னு. கொஞ்சமாக தண்ணியை விட்டு நம்மளோட விரலால் மட்டும் பிசையணும், உள்ளங்கை படாமல். முதல்ல நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கிறோம். தண்ணியை அப்படியே ஒட்டுக்கா ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசையணும். மாவு பிசைஞ்சு இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்ததுக்கப்புறம் திரும்பவும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நாம் பிசைஞ்சிக்க போகிறோம். இது கூட ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு மாவை அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இந்த இடத்துல நான் யூஸ் பண்ணுற டிப்பு தான் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சாஃப்டாக வர்றதுக்கான காரணம். அது என்னங்கிறத சப்பாத்தி போடும்போது சொல்கிறேன். இதை பிசைஞ்சு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம் வாங்க. இப்போ அரை மணி நேரம் ஊறின மாவை நாம் எடுத்து சப்பாத்தியாக திரட்டிக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குதுன்னு. அடுத்து தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு அதை சூடு பண்ணிக்கலாம். தோசைக்கல் சூடாகிறதுக்குள்ளே நம்ம மாவை திரட்டிக்கலாம் வாங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸுக்கு மாவை எடுத்து வர மாவில் துவச்சி நாம் அதை திரட்டிக்கலாம். மாவை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு தேய்ச்சோன்னா தான் சப்பாத்தி ரவுண்டாக வரும். இந்த பக்கம் ஒருக்கா திருப்பி போட்டு இப்போ நல்ல மாவை தடிமனாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் கரெக்டான சைஸில் சப்பாத்தியை திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ திரட்டின சப்பாத்தியை எடுத்து நாம் சூடாக இருக்கிற தோசைக்கல்லில் போட்டுக்குவோம். போட்டு ரெண்டு நிமிஷம் ஆனதும் பாருங்கள், மேலே பபுள்ஸ் சின்ன சின்னதாக வந்திருக்குங்களா. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு நிமிஷம் ஆனதும் மேலே மறுபடியும் பபுள்ஸாக வந்ததும் மறுபடியும் திருப்பி போட்டு இப்போ தான் கொஞ்சமாக நாம் எண்ணெய் விட்டு சுற்றிலையும் தடவி விட்டு திரும்பவும் ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துக்கலாம்.
இங்கே தான் நான் என்ன பண்ணேங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. நான் யூஸ் பண்ணேன் இல்லைங்களா எண்ணெய், அந்த எண்ணெய் நான் யூஸ் பண்ணது நல்லெண்ணெய் தாங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் தான் இந்த அளவுக்கு சப்பாத்தி சாஃப்டாக வந்ததுங்க. நான் வேறு எந்த டிப்புமே எதுவுமே நான் யூஸ் பண்ணல. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குது. ரெண்டு விரலால் பிக்கிற அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒரு நாள் ஆனாலும் இப்படியே தாங்க இருக்கும், இந்த சாஃப்ட்னஸ் குறையாது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்க நம்ம SKS கிச்சனை like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ஆலில் போட்டு வைங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.